கைஸ், போன பாட்டை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துட்டு போய் பார்த்துட்டு வந்துடுங்க. பார்ட் 7 வரைக்கும் இருக்குது. ஸோ ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன தான் ஆயிடுச்சுன்னு தெரியல, கருப்பாக ஏதோ ஒன்று ஏஞ்சி நிற்குது. என்னவா இருக்கும்னு நினச்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா
தலைவரா, அந்த பிசாசு பிறந்துடுச்சு.
அட பாவி, நம்ம தான் பார்சல் பண்ணி அனுப்பிட்டோமேடா, என்னடா இது? அப்படிதாங்க இது மக்களை. எங்கே பார்த்தீங்களா அது எப்படி வந்திருக்கு?
தலைவரா, பாத்தீங்களா இல்லையா? ஐயோ, அந்த பேய் பிசாசு தூங்குது.
அட பாவி, நானும் பார்த்துன்னு தானே இருக்கிறேன், என்னடா அப்படி தூங்குது? அட பாவி, தூக்கி போட்டேன்.
தலைவரா தூக்குங்க, என்ன அப்படி பண்றீங்க?
அட பாவி, நில்றாடே, ஒரே நிமிஷம்ரா. மக்களே, இங்கே பார்த்தீங்களா அந்த குழந்தை ரொம்ப அழகாக தூங்குதுல. இந்த நாலு கண்ணு வாயா மாரி இருக்கான் பாரு, மூஞ்சா பத்தியா இதுக்கு நல்லா பெத்து போட்டு விட்டு அனுப்பிக்கிறாங்க பாருங்க, உருண்டை சோறு வாங்குற மாரி.
ஐயோ தலைவரா, காமெடியா பண்றீங்க?
அட பாவி, கம்முன்னு இருறா. நம்ம கோணவாயம் ஓவராக பேசினாங்கன்னா கோணவாயம் வாயிலே அடிக்க போகிறோம் பார்த்துங்க.
தலைவரா ஓவரா பேசாதீங்க, ஃபர்ஸ்ட் காடை காடை கையில எடுங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா கார்டு எடுத்துகிட்டு பிறகு நம்மளுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டே 2 முடிஞ்சிருச்சு. இதோட தெரிஞ்சு எனக்கு இந்த சாப்டர் முடியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே வாங்க மக்களே போகலாம். லிஃப்ட் ஆண்ட போனால் தான் தெரியும்.
தலைவரா ஏதோ ஃபோன் வருது, எடுங்க.
அட பாவி, ஆமாண்டா ஃபோன் வருதுடா. யாரா அவன்? வீட்டுக்கு போகும்போது தான்டா ஃபோன் பண்ணி தாவாடிப்பானுங்க. என்னவா யார் இருக்கும் அந்த நேரத்தில்?
தலைவரா கொஞ்சம் பாருங்க, யாரு தலைவரா?
டேய் அதானே எனக்கும் தெரியல, வாடா பார்க்கலாம், யாருன்னு தெரியலையே. ஓகே, யார் அது ஃபோனில்? ஏங்க என்னவோ அசைந்த சிட்டரா? ஓகே, அந்த கம்ப்யூட்டரில் ஏதோ வந்திருக்கான், அதை அசைன்மெண்ட்டு போக சொல்கிறாங்க. நம்மளுக்கு வேலை போயிடுச்சு போலக்குது, அவ்வளோதான் போலக்குது. சரி ஓகே, இல்லை 3 பேர்த்தில் யாரை தொடலாம்? எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டில் இருக்கிற தொடலாம்னு நினைக்கிறேன்.
தலைவரா தொட்டுட்டீங்களா? போச்சே, அவ்வளோதான், உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நீங்க போங்க வீட்டுக்கு.
அட பாவி, என்னங்க ஏதோ கங்க்ராச்சுலேஷன் அதுமாரிலாம் சொல்லுது. கோ ஹோமா? அவ்வளோதான் தெரிஞ்சு இந்த கேம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இந்த கேம் இதோட முடிஞ்சிருச்சு. யார் யாருக்கெல்லாம் இந்த கேம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த கேம் விளாட்லாம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேம் விளாட்லாம். அவ்வளோதான், லிஃப்ட்டுக்கு டீம் போயாச்சு. சரி ஓகே மக்களே, நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க. ஓகே, இந்த கேம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க. அடுத்த கேமில் நல்ல ஒரு கேமில் சந்திக்கலாம். பாய் பாய், டாடா, see you.